அங்க நிறைய வயர்ஸ் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடுங்க. பின்னாடி இடம் இருக்காங்க.
எலக்ட்ரிசிட்டி போர்டு கிட்ட நான் போவே இல்லையே, நான் போயிடுறேன் போயிடுறேன். எங்களை தான் உங்க தலைவர் எதிர்கட்சின்னு சொல்லிட்டாரு, எங்க பேச்சு தான் கேட்கல, உங்க தளபதி சொல்றாரு அவர் பேச்சாவது கேட்கலாம்ல தம்பி. அனிலு. ஆக இன்னைக்கு என்னுடைய அமைச்சரவையில் ஆக ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறேன். ஆக தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி என்னுடைய கட்சி சொல்லி ஆகணும் இல்ல. ம் ஆ வா, இப்படிதான் வருவியா? ஆக ஏப்பா இப்ப டைம் என்ன ஆகுது? ஆ அந்த ஆளுகிட்ட இருந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை பிடிங்கி உங்ககிட்ட கொடுக்கலாம்னு பார்த்தா ஆக நான் பாசு நீங்க கொஞ்சம் அப்படியே ஒதுங்குனா பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்கிறதான் உங்ககிட்ட இருக்கிற பியூஸ புடுங்கி கொடுத்துட்டாங்களே. பியூஸ்னா புரியல, பியூஸ் எதுக்கு போடுவாங்க? கரண்ட். அதுதான் உங்க மின்சாரத்துறைய புடுங்கி கொடுத்துட்டாங்கல்ல.
ஒரே பைத்தியங்களா இருக்குது sir. Sir S I sir, S I S I sir.
போங்க பாசு, போய் அங்க கேஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அந்த கேஸ முடிக்கிற வேலைய பாருங்க.
எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
போவீங்களா? பெரிய மனசுல தான் யாராச்சும் வர சொல்லுங்க. அப்புறம் கேள்விப்பட்டேன் மது விலக்கையும் அப்படியே புடுங்கி விட்டாங்க போல.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
எப்படி வீடெல்லாம் எப்படி கட்டு?
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
அணில் குஞ்சுங்க தானே நீங்க.
எங்களோட.
அணில் குஞ்சு டெமோவா? அணில் குஞ்சு தான் நாங்க. ஆனா யாருக்காக? என் ராமர் அங்க ஸ்டேஜில் நிக்கிறாருல, அவருக்காக தான் நாங்க அணில் குஞ்சு. ஓகேவா? உங்களுக்கு கிடையாது. போங்க போங்க போங்க, போயிட்டு எங்கேயாவது பிடிச்சி உள்ள போடுற போறாங்க. போய் சீக்கிரம் வக்கீல கிக்கீல பிடிச்சி கேச முடிக்கிற வேலையை பாருங்க. ஆக நான் சொல்றது என்னன்னா, எதுக்கு வர சொன்னேன்னு புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
தகவல் தொழில்நுட்பம் அமைச்சரா வேற நீங்க இருக்கிறீங்க, தகவல் தெரியாம இருக்கிறீங்க. ஆக எதுக்கு வர சொன்னேன்னா, அதாவது தகவல் தொழில்நுட்பத்துறையில நீங்க அமைச்சரா இருக்கிறீங்க. இனிமே புதுதாக புதிதாக ஒரு துறை உங்ககிட்ட ஒப்படைக்க போறேன். ஏன்னா நாம அவர் இருக்காருல்ல, அதான்ப்பா லாஜி பே லாஜி
What do you mean?
பா லாஜி பே லாஜின்னு கூப்பிடலாம், பா லாஜின்னு கூப்பிடலாம், எப்படி வேணாம். அவர் இருக்காருல்ல, அவரு வேற கோர்ட்டு வேற அப்படி சொல்லி பிடிச்சி, உங்களுக்கு இந்த மினிஸ்டர் முக்கியமா, மினிஸ்டர் அதான் இந்த டிபார்ட்மெண்ட் அமைச்சரவையில் இருக்கிறது முக்கியமா, இல்ல இந்த தீர்ப்பு இந்த கேஸ் எல்லாம் முக்கியமா அப்படின்னு கேட்டுட்டாங்களாமாப்பா. ஆக நான் என்ன முடிவு எடுத்திருக்கிறேன்னா, அவரை கேஸை முடிச்சுக்கிட்டு வரட்டும், ஆக நாம நம்மளுடைய அமைச்சரவையை தொடரலாம், அவர்கிட்ட இருக்கிற டிபார்ட்மெண்ட்டை துடுங்கி உங்ககிட்ட கொடுக்கலாம்ட்டு பாத்துக்குவீங்களா?
சட்டசபையில வேற நீங்க வேற நிறைய கேள்வி கேட்டு விட்டீங்க, பினான்ஸ்ல பணம் எதுவும் வரமாட்டேங்குது அப்படின்ட்டு. பரவாயில்ல, பணத்தெல்லாம் ரெடி பண்ணிடலாம்ப்பா. ஆக நான் சொல்லிக்கிறது என்னன்னா, அவர்கிட்ட இருக்கிற டிபார்ட்மெண்ட் என்ன, மின்சாரத்துறையை தூக்கி உங்ககிட்ட கொடுக்குறேன். ஓகே தானே, சம்மதம் தானே? என்னது அணில் குஞ்சுங்களாம் உங்களைய கிண்டல் பண்ணுவாங்களா? அணில் குஞ்சுங்க கிண்டல் பண்ணாலும் நீங்க பார்த்து அந்த ட்ரோலுக்கு சரியான பதிலடி கொடுத்துக்கிட்டு இருங்கப்பா. வயசானாலும் பூமர்னு சொல்லி விட போறாங்க, பார்த்து நடத்துங்கண்ணா. ஆக நான் சொல்லிக்கிறது என்னன்னா, மின்சாரத்துறையை அவர்கிட்ட இருந்து புடுங்கி உங்ககிட்ட கொடுக்குறேன், பத்திரமா நடத்துங்க பார்ப்போம்.
இனிமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் சும்மா ஜாலியா சேர் போட்டு கூலா ஏசி ரூம்ல உட்காந்துட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க.
அப்புறம் ஆமா, ஆக நமக்கு ஞாபக சக்தி அதிகமா இருக்கிறனால என்னோட ஞாபக சக்திக்கு ஒரு சேலஞ்சான ஒரு துறையை கொடுத்து உங்ககிட்ட கொடுக்கலான்னு பார்த்தேன். ஏன்னா அந்த துறைக்குள்ள போனாலே ஞாபக சக்தி மருந்து ஒரே குதூகலமா ஆயிருது. ஆக நான் என்ன சொல்றேன், அது என்ன டிபார்ட்மெண்ட்னா மதுவிலக்குத்துறை. மதுவிலக்குத்துறையை நீங்களே பாத்துக்குங்க, அவர் தானே பாத்துக்கிட்டு இருந்தாரு, நீங்களே பாத்துக்குங்க. ஆனா இந்த டைம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க தான் தகவல் தொழில்நுட்பில் புதிய சாஃப்ட்வேர், அந்த சாஃப்ட்வேர் எல்லாம் இதுக்குள்ள தானே வருது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள. அதனால என்ன பண்றீங்க, நல்ல சாஃப்ட்வேர் ஒன்று டெவலப் பண்ணுங்க. ஆக நான் சொல்லிக்கிறது, அந்த சாஃப்ட்வேருக்குள்ள ஆக எல்லாருமே உள்ள வரணும். வந்த உடனேயும் அந்த சைட்டு ஓப்பன் பண்ணணும் உடனேயுமே ஆக அப்படின்னு மயக்கம் போட்டு விழுவணும். அவங்க பாட்டெல்லாம் இருந்தா தானே அஞ்சு ரூபா பத்து ரூபா எடுக்கிறதெல்லாம் வெளியே தெரிஞ்சிருது. சாஃப்ட்வேருக்குள்ளேயே மயக்கம் போடுற வைக்கிற மாதிரி ஏதாச்சும் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி விடுங்கப்பா. இனிமே அங்க பாட்டில் கொடுக்காம ஆன்லைன்லயே மயக்கம் போட வச்சிருவோம். ஒவ்வொருத்தங்க கையிலையும் போனுங்க புதுசா வந்திருக்குதுல்ல, அந்த சைட்டுக்கு போனோடனே கிருகிருன்னு வர மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி விடுங்க. ஆக இந்த விஷயத்த சொல்றதுக்கு தான் முக்கியமா வந்தேன். சாஃப்ட்வேரும் டெவலப் பண்ணுங்க, இங்க இருக்கிற அந்த மது விலக்கியும் டெவலப் பண்ணி விடுங்க. நம்ம ஆட்சி சூப்பரா வரப்போகுது.
அட நாரப்பழுலா.
ஆக நான் கிளம்புறேன், பசி எடுத்துருச்சு. பாத்துங்க ரெண்டு டிபார்ட்மெண்ட்டையும், சரியா? அந்த ஆளு அங்க போயிரும், அப்படி வேற எங்கேயாவது போது ஆளாடிட்டு இருக்க போறாரு. அதை அங்க அங்க அவங்கள பத்தி எல்லாம் ஏதாச்சும் பேசிட போறாங்கப்பா. மேல இடத்துல வேற பெரிய ப்ரெஷரா வந்திருக்குது. ஐடி ரைடு ஆக வராங்கன்னு சொல்லி ஆகன்னு சொல்லி நீ ஆக ஆகன்னு பண்ணிடாதீங்க. அவ வாயை அடக்கிட்டு கச்சிதமா இருங்கப்பா. ஆமா சொல்லிட்டேன். இன்னும் இருக்கிற கொஞ்ச காலத்தையாவது பொறுமையா ஓட்டி விட்டு சந்தோஷமா போயிட்டு இருப்போம். ஆக நீங்க பாத்துக்குங்க.